என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். சங்ககால மக்களுடைய உணவு என்ன? அவர்கள் எப்படி ஊன் உணவை அருந்தினார்கள்? அவர்கள் என்ன உடையை உடுத்தினார்கள்? ஆதிச்சநல்லூர்ல பார்த்தீங்கன்னா பஞ்சடைகள் கிடைத்திருக்கின்றன. மூவாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த மக்கள் உடுத்திய பஞ்சடைகள் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் எத்தனை அற்புதம் என்று நினைத்து பாருங்கள். குறள் வெண்பா என்று சொல்லப்படுகிற அந்த யாப்பு, இந்த யாப்புக்கும் சிந்தனைக்கும் எவ் எத்தனை தொடர்பு என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். அதாவது சிலப்பதிகாரத்தினுடைய கதையை எல்லாம் இன்றைக்கு அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஜெயந்தா அவர்கள் பால் நகையால் வெண்முத்து பல் நகையால் கால் நகையால் கழுத்து நகை இழந்த கதை முடிஞ்சு போச்சு. சிலப்பதிகாரத்தினுடைய எல்லா காண்டங்களையும் நாலே வரியில கவிக்கோ சொல்லிவிட்டார். நினைச்சு பாருங்க. அப்போ இதுதான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா நம்முடைய பழைய இலக்கியத்தினுடைய சாரமாக இருக்கிறது. எதையெல்லாம் விட்டு நீங்கள் வேண்டாம் வேண்டாம் என்று நீங்குகிறீர்களோ அதனால் உங்களுக்கு துன்பம் இல்லை. திருக்குறள் யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். இதை விட வேறு யாராவது நிலையாமையை சொல்ல முடியுமா?